அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன பாடம் படித்தோம்? ஒலுவினுடைய சுன்னத்துகள். புரியுதா? ஒலுன்னா என்ன, ஒலுவினுடைய சுன்னத்துகள், ஒலுவினுடைய ஃபர்லுகள் படிச்சோமா? சரி, கவனிங்க. ஒலுன்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட உறுப்புகளை கழுகிறது. எதுக்காக வேண்டி? தொழுகைக்காக வேண்டி, குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டி. புரியுதா? எந்தெந்த இபாதத்துக்காக ஒழு செய்யணும்? தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்யணும். அடுத்து அடுத்து சரி, வெரி குட். சரி, இப்போ தொழுகையினுடைய சாரி ஒழுவினுடைய ஃபர்லுகள் என்ன? எது எது ஃபர்லு கட்டாயமா செய்யணும் ஒழுவுல? முகத்தை கழுவணும் ஒன்னாவது. ரெண்டாவது முழங்கையை கழுவணும். எது வரைக்கும்? ஆ சரி. அடுத்து மசாஜ் செய்யணும். இது நாலாவதா? சரி, மூணாவதா? மூணாவது. நாலாவது என்ன? கரண்டை கால் வரைக்கும் காலை கழுகணும். புரியுதா உங்களுக்கு? சரி, இது என்னது? ஃபர்லு. இதுல ஏதாவது விடுபட்டா ஒழு கூடுமா? சரி, இப்போ ஒழு செய்யக்கூடிய முறை என்ன? இப்போ ஃபர்ஸ்ட் கிபிலா பார்த்து உட்காரணுமா? சுத்தமான தண்ணி இருக்கணுமா? இருக்கணுமா இருக்கக்கூடாதா? சரி, சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கணும், கிபிலா பார்த்து உட்காரணும். அடுத்து அடுத்து என்ன செய்யணும்? சரி, இப்போ உதாரணத்துக்கு தொழுகை. இப்போ அசர் தொழுகை எப்படி நீங்க செய்வீங்க? ஆ அசர் தொழுகைக்காக வேண்டி ஆ ஒழு செய்கிறேன் அப்படின்னு என்ன செய்யணும்? நியத் செய்யணும். இப்போ குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டினா குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டி ஒழு செய்கிறேன் அப்படி நியத் செய்வீங்களா? ஆ சரி, இப்போ நீ எத்து செஞ்சாச்சு. அடுத்து துஆ ஓதணும். ஒழு செய்யறதுக்கு முன்னாடி என்ன துஆ ஓதுவோம் ஓதணும் சொல்லுங்க பார்ப்போம். ஆ பிஸ்மில்லாஹில் அலீம் அல்ஹம்துலில்லாஹி அலா தீனில் இஸ்லாம். இந்த துஆ ஒரு தடவை ஓதிட்டு இப்போ ஒழு செய்ய ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்க? மணிக்கட்டு வர கழுகணுமா கைய? எத்தனை தடவை கழுகணும்? Right, very good very good very good. அடுத்து ரெண்டாவது என்ன செய்வோம்? வாய் கொப்பளிப்போம். மிஸ்வாக் இருந்தா மிஸ்வாக் செய்யணும், இல்லைன்னா வெரி குட் வெரி குட். சரி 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 சரி. ம் இப்போ அடுத்து எத்தனை தடவை? மூணு தடவை. அடுத்து அளவு சொல்லுங்க பார்ப்போம். ஆ அங்க வர அடுத்து இந்த காதுல இருந்து இந்த காது வரைக்கும் எத்தனை தடவை கழுவணும்? சரி, அடுத்து முழங்கை கழுகணுமா? அளவு நீங்க காமிங்க. ஆ இது வரைக்கும் முழங்கை கழுகணும். சரி, அடுத்து என்னப்பா? மசாஜ் செய்யணும். எப்படி செஞ்சு காமிங்க பார்ப்போம்.
ஆ, very good. எத்தனை தடவை செய்யணும் இந்த இது மாதிரி மசாகு? மூணு தடவை செய்யணும். சரி, அடுத்து கரண்டைக்கால் வரைக்கும் கழுகணும். அப்படியா? சரி, கழுகு எத்தனை தடவை கழுகணும்? சரி, அப்போ ஒழுவினுடைய சட்டங்கள் தெரிஞ்சு போச்சா? இன்ஷால்லா இதுபடி ஒழு செய்யலாமா? சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.